அன்பு நிறை madha TV நேயர்களே, உங்களுக்கு இனிய வணக்கம். புனித சவேரியார் கத்தோலிக்க பொறியியல் கல்லூரியினுடைய பேராசிரியர்கள் இணைந்து சமூக ஊடக தின விழாவை முன்னிட்டு ஒரு சிறிய கலந்துரையாடல் செய்வதற்காக நாம் இங்கு வந்திருக்கிறோம். சமூக ஊடகங்களினுடைய பயன்பாடு நன்மையா தீமையா, இதுதான் இந்த கலந்துரையாடலிலே நாம் கலந்து கொள்ளக்கூடிய உரையாடக்கூடிய முக்கியமான கருப்பொருளாக இருக்கிறது. இந்த உரையாடலில் கலந்துரையாடலில் கலந்து கொள்வதற்காக நம்மோடு புனித சவேரியார் கத்தோலிக்க பொறியியல் கல்லூரி சுங்காங்கடையினுடைய அந்த பேராசிரியர்கள் இணைந்திருக்கிறார்கள். இந்த ஊடகம் நமக்கு நன்மை செய்கிறது, அதே நேரத்தில் தீமையும் செய்கிறது என்ற கருப்பொருளிலே நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் தங்களுடைய கருத்துக்களை இப்போது பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். பொதுவாகவே ஊடகம் என்று சொல்கிற போது உலகத்தை ஒரு குக்கிராமமாக மாற்றியிருப்பதுதான் இந்த ஊடகம் என்பதை நாம் அத்தனை பேரும் புரிந்து கொள்கிறோம். ஆனாலும் இந்த ஊடகத்தினால் விளையக்கூடிய பல்வேறுமான எதிர்மறையான நிகழ்வுகளையும் நாம் ஒவ்வொரு நாளும் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி இருந்தாலும் இந்த ஊடகம் நமக்கு நன்மை செய்கிறதா அல்லது தீமை செய்கிறதா கேட்போம். நம்முடைய பேராசிரியர்களுடைய கருத்துக்களிலிருந்து நாமும் பலவற்றை கற்றுக்கொள்வோம். இப்போது நன்மைத்தான் செய்கிறது, மாற்று கருத்து இல்லை என்ற விதமாக கணிதத்துறையை சார்ந்த பேராசிரியர் விஜுமோன் மணி அவர்கள் நம்மோடு கலந்துரையாட வருகிறார்கள்.
ஊடக தின நாள் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் இவன் வருகை தந்திருக்கக்கூடிய எங்கள் கல்லூரியின் தாளாளர் உட்பட அனைத்து பேராசிரியர் பெருமக்களுக்கும் madha தொலைக்காட்சியினுடைய அன்பு நேயர்களுக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கவிஞர் ஒருவர் அழகாக சொல்லுவார், ஊடகம் இல்லையெனில் உலகெங்கு இல்லையே, ஊடகம் இவ்வுலக மக்களின் சுவாசமே. ஆம், சமூக ஊடகம் ஒரு சமூகத்தின் இதயங்களாகிவிட்டது. ஒருவருக்கு இதயம் எவ்வளவு முக்கியமோ அதுபோல இங்கு சமூக ஊடகங்களும் மிக மிக முக்கியம். சமூக ஊடகங்களின் பயன்பாடு நன்மையே என்று என் சிந்தையில் எழும் கருத்துக்களுக்கு வர்ணம் கொடுக்கலாம் என்று இந்த அவையிலே விளைகின்றேன். உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள பயன்படும் ஒப்பற்ற கருவி ஊடகம். தந்தையவர்களே, நான் ஒரு சாதாரண கிராமத்தில் தமிழ் வழி பள்ளிக்கூடத்தில் இரண்டாயிரமாவது ஆண்டிலே பிளஸ் டூ படித்தேன். என்னோடு அறுபத்தைந்து மாணவர்கள் படித்தார்கள். யாரிடமும் கைபேசி கிடையாது, யாரிடத்திலையும் லேண்ட்லைனும் கிடையாது. அப்படி இருக்க படித்து முடித்து போயிட்டாங்க. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அறுபத்தைந்து பேரும் இணைந்து ரீயூனியன் ரீயூனியன் மற்றும் ஜூபிலி விழா கொண்டாடினோம். இந்த அறுபத்தைந்து பேரையும் ஒன்றிணைத்த, எதுவுமே தெரியாமல் பிரிந்திருந்த அனைவரையும் ஒன்றிணைத்த ஒரு சமூக ஊடகம் வாட்ஸ்அப்புங்கய்யா. இப்போ இந்த சமூக ஊடகம் எப்படி தீமை விளைவிக்குதுன்னு சொல்ல முடியும்? அந்த அறுபத்தைந்து பேருடைய மகிழ்ச்சி அவ்வளவு அளப்பரிய மகிழ்ச்சி. ஸோ அந்த மகிழ்ச்சிக்கு காரணம் அந்த வாட்ஸ்அப்புங்கிற சமூக ஊடகம் தான் தந்தை அவர்களே. அதுதான் நாங்க நன்மையே அப்படின்னு சொல்றோம். கொரோனா ஒரு பெருந்தொற்று விலகுவதற்காக உலகத்தில் உள்ள அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து இருபத்தி நான்கு மணி நேர தொடர் ஜெபமாலை என்கிற ஒரு ஜெபத்தை ஆன்லைன் முன் மூலமா முன்னெடுத்தது நம்முடைய madha TV. எது ஒரு ஊடக புரட்சி இல்லையா தந்தை அவர்களே? அனைத்து தரப்பு மக்களின் சுமைகளை குறைக்கும் சுமை தாங்கி சமூக ஊடகம். சுமார் பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம பேராசிரியர் ஜினிசா உட்பட ஏராளமானோர் பொறியியல் கலந்தாய்வுல கலந்து கொண்டிருப்பாங்க. எப்படி சென்னைக்கு இங்க இருந்து போயிருப்பாங்க, பயங்கரமா கஷ்டப்பட்டு அந்த கலந்தாய்வுல கலந்து கொண்டு பொறியியல் பட்டம் பெற்றிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இளைஞர்கள் வீட்டுல இருந்தே கலந்தாய்வுல கலந்து கொண்டு பொறியியல் அவங்களுக்கு பிடிச்ச கல்லூரியை தேர்வு செய்து அவங்க வந்து அந்த கல்லூரியில பொறியியல் படிப்பு படிக்க முடியுது. எவ்வளவு பெரிய மாற்றம் அப்படிங்கிறத பாருங்க. இது பொறியியல் கலந்தாய்வு மட்டுமல்ல, மருத்துவ கலந்தாய்வா இருந்தாலும் எதுவா இருந்தாலுமே இன்னைக்கு ஆன்லைன். ஸோ அதே மாதிரி தான் எல்லா விஷயமுமே ஆன்லைன் தந்தை அவர்களே. எதுனாலுமே ஒரு நேட்டிவிட்டி சர்டிபிகேட் அப்படின்னா ஆன்லைன், டிரான்ஸ்பர் சர்டிபிகேட்னா ஆன்லைன், இன்கம் சர்டிபிகேட்னா ஆன்லைன், ட்ரெயின் டிக்கெட்னா ஆன்லைன், பஸ் டிக்கெட்னா ஆன்லைன், ஃபுட்டு அரேஞ்ச் பண்றதுன்னா ஆன்லைன், இப்படி எல்லாமே ஆன்லைன். ஸோ மக்களுடைய சுமையை குறைக்கிறதுக்கு சமூக ஊடகம் ஒரு சுமை தாங்கியா இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறத என்னால் ஆணித்தரமா சொல்ல முடியும். ஒரு சமூக ஊடகம் என்பது எல்லாருக்குமே நன்மைதான் அப்படிங்கிறத என்னால ஆணித்தரமா சொல்ல முடியும். ஏழை எளியவர்களின் உற்ற தோழனா இருக்கக்கூடியது சமூக ஊடகம். ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, எங்க ஊர்ல ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்த ஒரு மாணவிக்கு மருத்துவ உதவிக்கு தேவைப்பட்டுச்சு. அந்த மருத்துவ உதவி அவங்களால பத்து இருபது லட்சம் செலவு பண்ணி மருத்துவ உதவி செலவு செய்ய முடியல. அந்த சிறுவனோட அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கெங்கெல்லாமோ கேட்டாங்க, ஏதாவது உதவி கிடைக்குமா அப்படின்னு. கிடைக்கல. இதை பார்த்த அந்த பகுதியினுடைய ஏழை அந்த ஏழை தாய்க்கு உதவணும்னு நினைச்சுக்கிட்டு இளைஞர்கள்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா தந்தை அவர்களே? அவங்கள வந்து போய் சந்திச்சு, நீங்க அம்மா நீங்க ஒரு வீடியோ போடுங்க, நாங்க இதை ஷூட் பண்ணி எப்படியாவது எல்லா சமூக ஊடகத்திலையும் வலைத்தளங்கள்லையும் நாங்க இதை அப்லோட் பண்ணி உங்களுக்கு உதவி பெற்று தர்றோம் அப்படின்னு அந்த இளைஞர்கள் சொன்னாங்க. அதே மாதிரி எல்லா ஊடகத்திலையும் Facebook, Twitter, WhatsApp எல்லாத்துலயும் அந்த வீடியோ போட்டு அந்த பையனுக்கு தேவையான பணம் ஒரு வாரத்துக்குள்ளாடி உலகத்துல இருக்கிற எல்லா மனிதாபிமானத்தோட மக்கள் வந்து உதவி செய்தாங்க தந்தை அவர்களே. அது எவ்வளவு பெரிய வெற்றி அப்படிங்கிறத யாருமே மறக்க முடியாது. ஆகவே ஒரு சமூக ஊடகம் என்பது இன்றைக்கு நன்மைதான் தருகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிலத்தை நிராகரித்து விட்டு நதி நடக்க முடியாது தந்தை அவர்களே. நீலவானத்தை அலட்சியப்படுத்திவிட்டு நிலவு சிரிக்க முடியாது தந்தை அவர்களே. காற்றை கைது செய்துவிட்டு கால் மணி நேரம் கூட இந்த உலகத்தில் உயிர் வாழ முடியாது தந்தை அவர்களே. தண்ணீரை மறுதளித்து விட்டு தாகத்திற்கு விடை காண முடியாது தந்தை அவர்களே. அதுபோல சமூக ஊடகத்தை விலக்கிவிட்டு எந்த ஒரு இளைஞனாலும் இன்று சாதிக்க முடியாது. ஆகவே இன்றைய காலச்சூழலில் மட்டுமல்ல, எத்தனை எத்தனை ஆண்டுகள் கடந்து வந்தாலும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது நன்மையே நன்மையே என்று உரக்க சொல்ல முடியும். ஆகவே இந்த சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது நன்மையே என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
பேராசிரியர் பிஜுமோன் மணி அவர்கள் சமூக ஊடகங்களுடைய பயன்பாடு மிக சிறப்புடையது என்று சொல்லியிருக்கிறார். சொல்கிற போது சொன்னார், இரண்டாயிரம் ஆண்டிலே நாங்கள் தேர்ச்சி பெற்று வந்த எங்களை இன்று இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்றிணைத்திருப்பது, ஒரே குடும்பமாக மாற்றி இருப்பது இந்த சமூக ஊடகம்தான் என்று சொன்னார். கல்வித்துறை என்று வருகிற போது சமூக ஊடகம் இல்லாமல் இன்று கல்வித்துறை இல்லை. எல்லாவற்றிற்கும் கல்வி களஞ்சியமாக இருப்பது இந்த சமூக ஊடகம்தான். அனைத்து தகவல்களையும் திரட்ட முடிகிறது. எனவே ஊடகம் இல்லாமல் இன்று நாம் சிந்திக்க இயலாது என்று சொன்னார். மட்டுமல்ல, மருத்துவ உதவி என்று வருகிற போது கூட ஏழை எளியவர்களுக்கு இது மிகுந்த ஒரு பக்க பலனாக இருக்கிறது என்பதை அந்த ஒரு நிகழ்வு வழியாகவும் நமக்கு சொன்னார். ஆக சமூக ஊடகம் என்பது புறக்கணிக்கப்பட வேண்டிய ஒன்று அல்ல. எப்போதும் நம்மோடு, நம்முடைய துணையாக, நம்முடைய வாழ்வோடு அது இரண்டர கலந்திருக்கக்கூடியதுதான் என்பதிலே அவர் உறுதிபட இருப்பதை நம்மால் அவருடைய அந்த உணர்வுகளிலிருந்து வெளிப்பட்டதை உணர முடிந்தது. ஆனாலும் அதை எப்படி நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியும்? நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் உண்டு, இன்னொரு பக்கத்தை அவர் மறந்துவிடக்கூடாது என்பது போல இப்போது பேராசிரியர் ஜினிஷா இல்லை, பல குறைபாடுகள் அதில் இருக்கத்தான் செய்கிறது, எனவே நன்மை என்று நாம் சாதித்து விட முடியாது என்பது போல அவருடைய கருத்துக்களை இப்போது நம்மிடம் பகிர வருகின்றார்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எம் கல்லூரியின் தாளாளர் தந்தையவர்களே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, அன்பான பேராசிரியர்களே, அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைய காலச்சூழலில் சமூக ஊடகம் என்றாலே அனைவரது நினைவுக்கு வருவது அலைபேசி, டிவி, ரேடியோ, நியூஸ் பேப்பர் எல்லாமே இன்று பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டன. ஆனால் மிக குறுகிய காலத்தில் அலைபேசி என்ற சமூக ஊடகம் முன்னுக்கு வந்திருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? வேற ஒண்ணுமே இல்லைங்க. சமூக வலைத்தளங்களுக்கும் ஆன்லைன் விளையாட்டுகளுக்கும் நாம் அனைவரும் அடிமையாக மாறி வருகிறோம். அலைபேசிக்கு முந்தைய மற்றும் பிந்தைய வாழ்க்கை முறையை சற்று ஒப்பிட்டு பார்க்கலான்னு நினைக்கிறேன். நம்ம குழந்தைகளா இருந்தப்போ ஸ்கூல்ல லீவு கிடைச்சாலே எல்லாரும் ஒன்னா ஒரு இடத்துல கூடி விளையாடினோம். ஆலமர விழுதுல ஊஞ்சல் ஆடினோம், குளத்துல நீச்சல் அடிச்சோம். எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தோம் இல்லையா? ஆலயத்துல திருவிழா நடந்தாலே அந்த வளையல் கடை, மிட்டாய் கடை எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு ஆலயத்தையே சுத்தி சுத்தி வருவோம். ஆனா இந்த ரசனையெல்லாம் இன்றைய தலைமுறையினருக்கு இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு ஒரு மொபைல் போன் கையில கொடுத்தாலே போதும், குனிஞ்ச தலை நிமிராம ஒரே இடத்துல எவ்வளவு மணி நேரம் வேணாலும் உட்கார்ந்தே இருப்பாங்க. இப்படி தொடர்ந்து மொபைல் பயன்படுத்துறதுனால குழந்தைகளோட நரம்பு மண்டலமும் மூளையும் பாதிக்கப்படுது. இன்னைக்கு நான்கு வயதிலேயே கண்ணாடி போட்ட காந்தி தாத்தாக்கள் எல்லாம் நம்ம முன்னால உலாவிட்டு இருக்காங்க. நாம இளைஞர்களா இருந்தப்போ நம்ம எங்க போறோம், யார்கிட்ட பேசுறோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரு, எல்லாமே வெளிப்படையா இருந்தது. நம்ம தாத்தாக்களும் பாட்டிகளும் ஒரு சிசிடிவி கேமரா மாதிரி நம்மளை பார்த்துட்டே இருந்தாங்க. அவங்க கண்ணுல இருந்து யாராலுமே தப்பிக்க முடியாது. ஆனா இன்னைக்கு பையனும் பொண்ணும் பார்க்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. ஆனா மொபைல்ல லைன் போயிட்டே இருக்கும்.
சமீபத்துல கூட நான் ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருந்தேன். என் பக்கத்துல ஒரு பொண்ணு இருந்தா. ஒரு பஸ் வாரதை பார்த்த உடனே அந்த பொண்ணு அழகா வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறா. டேய், இந்த பஸ்ல ஏறாதடா, அடுத்த பஸ்ல போலாம். அவளோட அந்த டா அந்த பஸ் ஸ்டாண்ட்ல பக்கத்துல எங்கேயாவது நின்றுட்டு இருப்பான். ஆனா யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. திருமண நிகழ்வுகளுக்கு கூட உறவினர்களின் வீடு தேடி போய் அவங்கள அழைக்கிற பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது. செல்போன்ல அழைப்புதல் அனுப்புறோம், அவங்க ஜிபேல அன்பளிப்பு செய்யறாங்க, வாட்ஸ்அப்ல வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இப்படி இயல்பான மகிழ்ச்சியான வாழ்க்கை சூழ்நிலைக்கு இந்த சமூக ஊடகங்கள் ஒரு இடையூறா மாறிட்டு இருக்கு. இன்னொரு நிகழ்வு, எங்க ஊர்ல ஒரு திருமண நிகழ்வு. ஒரு அக்கா முந்தின நாளே ஃபேஷியல் எல்லாம் பண்ணி க்ளோயிங் கிரீம், ஃபவுண்டேஷன், லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டுட்டு ஒரு செம்மையா ஒரு பட்டு சேலை கட்டி ஜம்முன்னு போயிட்டு இருந்தாங்க. திடீர்னு வாட்ஸ்அப்ல ஒரு கால் வந்தது. மொபைலை எடுத்து காலை அட்டன் பண்ணாக்கா இதோ வந்துட்டேன்னு சொல்லிட்டு பாதாள சாக்கடைக்குள்ள போயிட்டாங்க. அந்த அக்கா வேற தொண்ணூறு கிலோ இருப்பாங்க. பக்கத்துல இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த அக்காவை வெளியே கொண்டு வந்தாங்க. பார்த்தா ஒரு கை ஒடிஞ்சு போய் தொங்குது. அப்போ அந்த அக்கா எதையோ இன்னொரு கைனால தேடிட்டே இருக்காங்க. எப்படியோ அவங்க மொபைல் கிடைச்சிட்டு அந்த மொபைல் எடுத்த அக்கா முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம். அவங்க சொன்னாங்க, என் மொபைலுக்கு ஒரு ஸ்கிராட்ச் கூட ஆகலை, இங்க ஒரு கை ஒடிஞ்சு போயிருக்கு, அதை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை. நிலைமையை பாத்தீங்களா? இப்படி சாதாரண மக்களோட வாழ்க்கையில விளையாடுற சமூக ஊடகங்களை தேவையின்றி பயன்படுத்துறது என்னைக்கும் தீமை என்பது எனது கருத்து.
பேராசிரியர் ஜினிஷா, எந்த அளவுக்கு இந்த சமூக ஊடகங்கள் நம்முடைய பழைய வாழ்வை குலைத்திருக்கிறது? உறவு வாழ்வு, ஒன்றுபட்ட வாழ்வு, இயற்கையோடு இணைந்த இயைந்த வாழ்வு, இயல்பான வாழ்வு, இவற்றையெல்லாம் இந்த சமூக ஊடகம் மிகவும் சீர்குலைத்திருக்கிறது. தனி மனித ஒழுக்க நெறி பிறழ்ந்து போயிருக்கிறது. பிள்ளைகளை பெற்றோர் நம்ப இயலாத அளவுக்கு இன்று சமூக ஊடகங்களிலே பிள்ளைகள் மூழ்கி போயிருக்கிறார்கள். அவர்களுக்கென்று ஒரு உலகத்தையே அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். உறவுகள் எந்திரத்தனமாக மாறிக்கொண்டிருக்கின்றன. அழகாக சொன்னார், திருமண அழைப்புதல் வருகிறது, வாட்ஸ்அப்பில் வருகிறது, திருமண அந்த கிஃப்ட் கொடுக்கப்படுகிறது, அதுவும் கூகுள் பேலே கொடுக்கப்படுகிறது. சொல்லப்போனால் நாளை இந்த உறவுகள் ஒன்று கூடி வருமா, திருமண வாழ்த்து சொல்லுமா, கை குலுக்குமா என்பதெல்லாம் இனி மலையேறி போய்விடும். இனி அந்த உறவுகளே, உண்மையான உறவுகளே இருக்காது. நம்மை நெருக்க வேண்டிய, இருக்க வேண்டிய, உறவில் பிணைக்க வேண்டிய அந்த ஊடகம் நம்மை வெகு தொலைவில் பிரித்திருக்கிறது என்று அழகாக குறிப்பிட்டார்கள். வாழ்த்துக்கள் பேராசிரியர் ஜினிஷா.
இருந்தாலும் இல்லை இல்லை, அவ்வாறு நாம் முடித்துவிட முடியாது. ஊடகம் நமக்கு நன்மையை செய்ய காத்து கொண்டே இருக்கிறது. வேண்டுமென்றால் பாருங்கள், நான் சொல்கிறேன், ஊடகம் நன்மையைத்தான் செய்யும். தீமையான கண்ணோடு நீங்கள் பார்க்கிறீர்கள், ஊடகம் நன்மையைத்தான் செய்யும் என்பதிலே உறுதியோடு இருக்கிறார்கள் பேராசிரியர் மோனிஷா. மோனிஷா அவர்களே, வாருங்கள், எங்களோடு கலந்துரையாடுங்கள்.
சமூக ஊடகங்களின் பயன்பாடு நன்மையா தீமையா என்ற கலந்துரையாடலில் எங்களை வழிகாட்ட வந்திருக்கும் எங்கள் தாளாளர் தந்தை அவர்களுக்கும் என் சக பேராசிரியர்களுக்கும் madha டிவி மக்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை கூறி சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது நன்மையே என்று கூற வந்திருக்கிறேன். காலையில எழும்புனதும் இன்னைக்கு நம்ம உலகத்துல என்னென்ன நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்குங்கிறத தொடங்கி இன்னைக்கு நம்ம ஊர்ல மழை வருமா வெயில் அடிக்குமாங்கிறது வரைக்கும் எல்லா கேள்விகளுக்கும் நமக்கு பதில் தரக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய சமூக ஊடகம் தான். இதை எப்படி நம்ம வந்து தீமைன்னு சொல்ல முடியும்? என்னோட பாட்டிக்கு ஒரு தொண்ணூறு வயசாகுது. உடல் அளவுல ரொம்ப தளர்ந்து போய் இருக்கிறவங்க, கடவுள் மேல அதீத பக்தி கொண்டவங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆசை என்னன்னா திருப்பலி பார்க்கணும் அப்படிங்கிறது தான். இவங்களோட இந்த ஆசை நிறைவேறது நம்ம madha டிவி வழியாக தான். தினமும் காலையில ஒளிபரப்பாகக்கூடிய நேரலை திருப்பலி அவங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை தருது. இது இந்த ஊடகம் இல்லாம நடந்திருக்குமா? யூடியூப்னு ஒரு செயலி பத்தி உங்களுக்கு தெரியும். ஏன் நம்ம பேராசிரியர்கள் இதுல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த யூடியூப்ல ஒரு சேனல் இருக்கும். அவங்க எல்லாருமே தான் கற்ற கல்வியை நம் மாணவர்களுக்கு மட்டும் சொல்லி கொடுக்காமல் உலகத்துல உள்ள பலர் பயன்படணுங்கிறதுக்காக இந்த யூடியூப் சேனல் வழியாக பல பதிவேற்றங்களை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். முனைவர் விஜுமோன் அவர்கள் கூறியது மாதிரி வாட்ஸ்அப் மூலம் மட்டும் பணங்கள் திரட்டப்படவில்லை. இன்றைக்கும் சமூக வலைத்தளங்கள் அரசு அங்கீகாரத்துடன் கிரவுட் ஃபண்டிங் அப்படின்னு ஒரு விஷயத்தை செய்து கொண்டுதான் இருக்கின்றன. இது என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்விக்கும் மருத்துவ தேவைக்கும் பண உதவி இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உலகத்தில் உள்ள அனைத்து மக்களிடம் இருந்தும் பணங்களை பெற்று அவர்களுக்கு சிறந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது. இது கண்டிப்பா சமூக ஊடகங்கள் இல்லாம செஞ்சிருக்கவே முடியாது. இது மட்டும் இல்லைங்க, நிறைய செயலிகள் இருக்கு. அதாவது ஒரு அவசர கால மருத்துவ சிகிச்சை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு தேவைப்படக்கூடிய அரிய வகை இரத்த குரூப்கள், இது மட்டும் போதாது, மாற்று உடல் உறுப்புகளுக்கான விஷயங்கள், இது எங்கெங்க இருக்குது, யார் யார்கிட்ட இருக்குது, எப்போ நம்ம அதை பெற்றுக்கொள்ளலாம், இந்த மாதிரிப்பட்ட எல்லா விஷயங்களுமே உங்களோட கையில இருக்கக்கூடிய உங்க மொபைல் போன் வழியாக உள்ள செயலிகள், அதாவது சமூக ஊடகத்தின் வழியாக மிக விரைவில் நம்மளை வந்து அடையுது. இதனால பல உயிர்கள் காப்பாற்றப்படுகின்றன. இது மட்டுமா, காவலன் ஆப் பத்தி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எங்களை போன்ற பெண்களுக்கு ஒரு நிழல் போல இருந்து எங்களை தைரியமாக எங்களுக்கு பிடித்தவற்றை செய்வதற்கு ஒரு அண்ணன் போல, ஒரு அப்பா போல எங்களுடனே கூட இருக்கிறது. இது கண்டிப்பாக சமூக ஊடகத்தின் ஒரு நன்மையே ஆகும். பேராசிரியர்களான நம்மளையே நம்ம எடுத்துக்கலாம். தினமும் நம்ம வகுப்பறைக்கு போற டைம்ல அன்றைய தலைப்போட கரண்ட் டெக்னாலஜி, அதாவது இப்பதைய தொழில்நுட்பம் என்ன அப்படிங்கிறத நம்ம எங்க போய் தேடுறோம்? சமூக வலைத்தளங்கள்ல தானே. அதை தேடி கொண்டு போய் தானே நம்ம மாணவர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். அதனால தானே இன்றும் நம்மளுக்கு உள்ள மதிப்பும் மரியாதையும் அவங்க கிட்ட இருக்குது. சமூக ஊடகங்கள் இல்லாம இது முடியுமா? கண்டிப்பா முடியாது. மார்க்கோனி வானொலியை கண்டுபிடிச்சப்ப கூட பழைய தந்தி அனுப்பும் கருவி கிட்டேந்து மாறாம மக்கள் இருந்தாங்க. ஆனா டைட்டானிக் வந்து மூழ்கின ஒரு விஷயத்த தந்தி அனுப்பும் கருவியை விட வானொலி வந்து மிக விரைவாக மக்களிடம் கொண்டு சேர்த்தது. இதை பார்த்த அப்புறம் தான் இந்த மக்கள் என்ன பண்ணாங்க, வானொலிக்கு மாறினாங்க. இதே போலதான் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற பழமொழிக்கு ஏற்ப இப்போது இந்த சமூக ஊடகங்களை நாம் ஏற்று அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை நாம் செய்து வாழ வேண்டும். சோ இதுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு நமக்கு இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய குழந்தைகளுக்கும் சரி, நம் இளைஞர்களுக்கும் சரி, இந்த சமூக ஊடகத்தின் மேல் ஒரு விழிப்புணர்வு கொண்டு வர வேண்டும். எப்படிப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுய ஒழுக்கத்தோடும் சுய கட்டுப்பாட்டோடும் இந்த சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். கண்டிப்பா அதன் மூலமா பயன்பெறக்கூடிய இளைஞர்களும் குழந்தைகளும் நமது உலகத்தின் உள்ள தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் நம் சமூக வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய பங்காற்றுவார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவே சமூக ஊடகங்கள் நன்மையே என்று வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி.
பேராசிரியர் மோனிஷா மிக அருமையாக சில கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். நன்மையே என்று சொல்லுகிற போது அவர் வெறுமனே நன்மை என்று சொல்லாமல் அன்றாட வாழ்க்கை சூழ்நிலைகளை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். மாதா டிவியும் அதிலே சிறப்பான ஒரு இடத்தை பெறுகிறது. வயதில் மூத்தோராக இருக்கக்கூடியவர்கள் திருப்பலியில் பங்கேற்க இயலாமல் இருக்கிறார்கள். ஆனாலும் வீடு தேடி வந்து அவர்களை தினமும் திருப்பலியில் பங்கேற்க வைக்கின்ற அந்த நேரலை திருப்பலி அது எதனால் சாத்தியமாகிறது என்றால் ஊடகத்தால். மாதா டிவிக்கு நாம் மிகுந்த ஒரு நன்றி இந்த நேரத்திலே வெளிப்படுத்திக் கொள்கின்றோம். அந்த யூடியூப் சேனல் எந்த அளவுக்கு கல்வித்துறையில் பல காரியங்களை விடயங்களை பரப்பி கொண்டிருக்கிறது, கொண்டு சேர்க்கிறது என்பதை பற்றி நமக்கு சொல்லி தந்தார். அதில் முக்கியமாக பல்வேறு செயலிகள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கின்றன. அதனால் பொது நன்மைகள் பல நடந்து கொண்டே இருக்கிறது. அதிலும் ஒரு பெண் என்ற நிலையிலே காவலர் செயலி ஒரு அண்ணனை போல அப்பாவை போல செயல்படுகிறது என்பதையெல்லாம் சுட்டி காட்டினார். நிச்சயமாக நாம் எப்படி உபயோகிக்க வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வு நமக்கு இருக்க வேண்டும் என்பதையும் அவர் தொட்டு செல்லாமல் இல்லை. ஆக ஒரு நல்ல ஒரு கலந்துரையாடலை நமக்கு தந்திருக்கிறார். வாழ்த்துக்கள் பேராசிரியர் மோனிஷா அவர்களே. இப்போது பேராசிரியர் ஜெனிட் கட்சன் அவர்கள், ஆஹ், இருந்தாலும் சிலவற்றை மறந்துவிட வேண்டாம், என்னதான் நீங்க சொல்லுங்க, சமூக ஊடகத்தினால் நாங்கள் எவ்வளவு வேதனைப்படுகிறோம் தெரியுமா, இல்லாமல் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அது எங்களை வேதனைப்படுத்தி இருக்கிறது. நான் சொல்றதை கேட்டீங்கன்னா அதை புரிஞ்சிடுவீங்க என்பது போல தங்களுடைய கருத்துக்களை இப்போது சொல்ல வருகிறார்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அறிவுசார் அவையை சார்ந்த சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என் பணிவு கலந்த வணக்கங்கள். இந்த உலகமே நம் கையில் என்று இன்றைய இளைய சமுதாயம் பெருமை தட்டி கொண்டிருக்கின்றது. ஆனால் என்னுடைய கருத்துப்படி சமுதாயத்தில் சமூக ஊடகங்கள் விளைவிப்பது தீமையே என்பதுதான். நமது கணித பேராசிரியர் முனைவர் பிஜுமோன் அவர்கள் சமூக ஊடகங்கள் பற்றிய தகவல்களை, நன்மைகளை தெளிவாக கூறினார்கள். ஆனால் பேராசிரியர் ஒன்றை மட்டும் கவனித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் கணித பாடத்தில் படிக்கும் போது, அதாவது அந்த என்சைக்ளோபீடியா படிச்சீங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த பாடத்தை படிக்கும் போது எத்தனை தேவையற்ற தகவல்களை நாம் தாண்டி செல்ல வேண்டி இருக்கிறது. உண்மைதானே இல்லையா? ஆதலால் தந்தையவர்களே, வேப்ப மரத்தின் வேரில் தேனை ஊற்றி வளர்த்தாலும் அதன் கசப்புத்தன்மை மாறுவதில்லை. அப்படித்தான் இன்றைய சமூக ஊடகங்களும். இதை இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால், அகமட்டுமே அறிந்த உன் உணர்வுகள், முகமறியா அன்பு உறவுகள், இணையம் என்னும் ஒருவலை இணைந்து விட்டால் நீயும் சிலை, இணையம் என்னும் ஓர்வலை இணைந்து விட்டால் நீயும் சிலை, உலோகத்தில் செய்த எந்திரம் உலகத்தில் செய்கிறது தந்திரம், உணர்வுக்கு உருவம் தந்துவிட்டு உறக்கத்தை திருடி கொள்கிறது, முள்ளும் மலரும் நிறைந்த சமூக ஊடகம் பொழுதுபோக்கு என்று எண்ணி அழுது நோக வேண்டாம் என்பது எனது கருத்து. உண்மைதானே? சமூக ஊடகங்கள் இந்த சமுதாயத்தால் எங்கே கொண்டு போய் கொண்டிருக்கிறது? மருத்துவ உதவி மற்றும் ஆதரவற்ற இல்லங்களுக்கு உதவி என்று சிலர் முகநூல் வழியாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் வியாபாரமாக சமுதாயத்தை ஏமாற்றும் முறைகேடுகள். அவரவர் யூடியூப் சேனல்ல கை மருத்துவம், கால் மருத்துவம், தொப்பை குறையுது, அப்புறம் முடி கொட்டினா குறையுது அப்படின்னு சொல்லி நிறைய வழிமுறைகளை சொல்லி வர்றாங்க. ஓகேவா? ஆனா அதை செஞ்சு பாருங்க, இதை செஞ்சு பாருங்க, எல்லாமே சரியாயிடும்னு சொல்லுவாங்க. ஒண்ணுமே சரியாயிருது இல்ல. கடைசியில என்னமோ நம்ம கண்ணு தானே தீஞ்சு போயிடுது.
ஒரு வீட்டுல மனைவி வந்து கணவனை சாப்பிட அழைக்கிறதுக்கே வாட்ஸ்அப்ல மெசேஜ் அடிக்கிறாங்க. மாடியில இருந்து கீழே வந்து அவர் சாப்பிடுறதுக்கு அந்த வாட்ஸ்அப்ல தான், கூப்பிட கூட செய்ய மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி அந்த குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து பாத்தீங்கன்னா ஒரு குழுவை ஏற்படுத்தி கொண்டு தங்களுக்குள்ளே மெசேஜ் மூலமாக பரிமாறிக்கொள்கிற கருத்துக்களை பரிமாற்றிக் கொள்ளும் போது உறவுகளில் விரிசல்கள் தான் ஏற்படுகின்ற சூழ்நிலையை நாம் கண்டுகொள்ள முடிகிறது. இப்படி டச்சில் இருந்த உறவுகளை எல்லாம் டச் இல்லாமல் செய்துவிட்டு டச் இல்லாத உறவுகளை எல்லாம் டச்சில் வைத்ததுதான் இந்த சமூக ஊடகங்களின் சாதனை என்று நான் நினைக்கின்றேன். அதனால வருங்கால உலகை ஆளப்போகும் இளைய தலைமுறையினரே, இப்படி சமூக ஊடகங்களில் மூழ்கி போய் கொண்டிருக்கிறீர்களே, சற்று கவனியுங்கள், உங்களை உற்று கவனியுங்கள், உங்களை சுற்றி என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது என்று. உலகத்தில் ஊடகங்கள் இருந்த காலம் மாறிப்போய் ஊடகங்களே உலகமாக மாறிவிட்ட காலம் வந்துவிட்டது என்று கூறி எனது கருத்தின்படி சமூக ஊடகங்கள் விளைவிப்பது தீமே என கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
பேராசிரியர் ஜெனிட் கேட்சன் சில யதார்த்தங்களை முன்வைத்திருக்கிறார். பண மோசடி, ஆதரவற்றோர் இல்லம், முதியோர் இல்லம் என்ற பெயரால் பண மோசடி செய்யக்கூடிய ஒரு கும்பல், பெண்களுக்கு கூட பல்வேறு விதமான பாலியல் வன்கொடுமைகள் சமூக ஊடகம் வழியாக, சில செயலிகள் உண்மையை திரித்து பொய்மையை உண்மை என சொல்லக்கூடிய ஒரு தன்மை. சமூக ஊடகம் எந்த அளவுக்கு ஒரு மனிதனை, ஒரு குடும்பத்தை, ஒரு சமூகத்தை மிகவும் கீழ்த்தரமான ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது என்பதை பேராசிரியர் அழகாக வாழ்க்கை அனுபவமாக யதார்த்த நிலையாக நமக்கு சொல்லி தந்தார்கள். பேராசிரியர் ஜெனிட் காட்சன் அவர்களுக்கு நம்ம பாராட்டுக்களை சொல்லுவோம். இப்ப என்ன சொல்றது, நம்முடைய பேராசிரியர்களுடைய கலந்துரையாடல் இருபுறமும் நாம பார்க்கிற போது, ஓ நலம் சிறப்பு என்று சிலர் பேசுகிற போது நிச்சயமாக மனம் மகிழ்கிறது. அதற்கான மாற்று கருத்து என்று சொல்வதற்கும் இல்லை. அதே நேரத்தில் ஓகே ஆல்ரைட் என்று நினைக்கின்ற வேளையிலே இல்லை இல்லை சமூக ஊடகங்கள் தான் இன்று சீர்குலைவிற்கே காரணம் என்று நம்முடைய பிற பேராசிரியர்கள் பேசுகிற போதும், ஆம் அதிலும் உண்மை இருக்கிறது, அதை எதிர்த்து சொல்வதற்கு இல்லை, மாற்றி சொல்வதற்கு இல்லை என்பதிலும் நாம் தெளிவாகத்தான் இருக்கிறோம். ஆனாலும் என்ன செய்வது, சமூக ஊடகத்தை புறக்கணித்து விட முடியுமா? சமூக ஊடகம் எதுவுமே செய்யவில்லை, தீங்கு மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறது என்று சொல்லிக்கொள்ள முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் இருப்பது போலதான் சமூக ஊடகத்திற்கும் இரண்டு பக்கங்கள் இருக்கிறது என்பதை பற்றிய ஒரு புரிதல் என்பது நமக்கு தேவைப்படுகிறது. நிச்சயமாக நன்மை ஒருபுறம் இருக்கிறது என்ற அதே நேரத்தில் தீமையும் இருக்கிறது. தீமை மட்டும்தான் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை, நன்மையும் இருக்கிறது. ஊடகத்தை எப்படி பயன்படுத்துவது, எதற்காக பயன்படுத்துவது, எத்தகைய ஒரு கண்ணோட்டத்தோடு அதை பார்ப்பது என்ற அந்த அடிப்படை பயிற்சி என்பது நம் அனைவருக்குமே தேவைப்படுகிறது. எனவே இந்த ஊடகத்தை நாம் பயன்படுத்தியே ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாய சூழ்நிலையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இதை எப்படி பயன்படுத்துவது, எதற்காக பயன்படுத்துவது என்ற அந்த சரியான ஒரு பயிற்சி, சரியான ஒரு புரிதல், சரியான ஒரு பார்வை ஒருவேளை நம் அத்தனை பேருக்கும் குழந்தைகளிலிருந்து தொடங்கி மூத்தோர் வரை அனைவருக்குமே இருக்குமே ஆனால் இந்த சமூக ஊடகத்தினுடைய நன்மை தன்மைகளை நாம் நமதாக்கி கொள்ள முடியும். எனவே இந்த நாளில் அன்பு நிறை madha டிவி நேயர்களே, சமூக ஊடகம் என்று வருகிற போது madha டிவியும் ஒரு சமூக ஊடகம்தான். எனவே நன்மை நிறைய இருக்கிறது, நிறைய இருக்கிறது. எனவே நல்லவற்றை நாம் பெற்றுக்கொள்வதற்கு எப்போதும் முயற்சி மேற்கொள்வோம். தீமையானவற்றை தவிர்ப்பதற்கான அந்த நல் மனதையும் நாம் பெற்றுக்கொள்வோம். நல்லவற்றை ஏற்று அல்லவற்றை அகற்றி அதன் வழியாக நாம் அந்த இறையாட்சி பணியிலே நம்முடைய வாழ்க்கை பாதையை தொடர்வதற்கு இந்த சமூக ஊடகங்கள் நமக்கு துணை செய்யட்டும் என உங்களை கேட்டு வாய்ப்பளித்த மாதா தொலைக்காட்சிக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை புனித சவேரியார் கத்தோலிக்க பொறியியல் கல்லூரி சார்பாக தந்து வாழ்த்துக்கள், வணக்கங்கள் கூறி விடைபெறுகின்றோம். நன்றி.